తీసుకొచ్చేది పరణిపుత్తూర్ అరుల్మిగు శ్రీ త్రిపుర సుందరి సమేత తీర్థీశ్వరర్ తిరుకోవిల్ తిరుకుడముళుకు నన్నిరాటు పెరువులా சென்னை ஐயப்பன் ஐயப்பந்தாங்கலை அடுத்த பரணிபுத்தூரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத தீர்த்தீஸ்வரர் திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் பரணிபுத்தூரில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத தீர்த்தேஸ்வரர் திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா ஆவணி மாதம் பதிமூணாம் நாள் இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள்ளாக நடைபெற்றது கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல் சுவாமி அலங்காரம் தீபாராதனை பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன அதிமுகவின் சென்னை புறநகர் மாவட்ட மாணவரணி மாவட்ட செயலாளர் மற்றும் ஐயப்பன் தாங்கல் நகர கூட்டுறவு கடன் சங்கத்தின் தலைவர் டாக்டர் ஏ என் இ பூபதி கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கிளைக்கழக செயலாளர் ப சுதாகர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை சிறப்பித்தனர் விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்து சமய அறநிலத்துறை ஆய்வாளர் த ரம்யா அறங்காவலர் குழு தலைவர் டி சக்திவேல் அறங்காவலர்கள் எஸ் பாபு ஆர் மாலா கும்பாபிஷேக விழா குழுவினர் மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் எஸ் தர்மலிங்கம் முதலியார் குடும்பத்தினர் சார்பாக குமார் தர்மலிங்கம் கலைவாணி கே முரளி கே முகுந்தன் மற்றும் பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் திருக்கோயில் உபயதாரர்கள் மற்றும் பரணிபுத்தூர் கிராம பெருமக்கள் வரவேற்று அன்னதானம் வழங்கினர் நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து